Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அயோத்தியில் ராம்லல்லா அந்த கோவில் குழந்தை ராமர் ஆலய கும்பாபிஷேக வைபவத்தை முன்னிட்டு பழந்தமிழ் நூல்களிலிருந்து ராமச்சந்திரமூர்த்தியை பற்றிய அபூர்வமான தகவல்களை நாம் அனுபவித்து கொண்டு வருகின்றோம். ராமர் ஏதோ வடக்கு பிறந்துட்டார் அப்படின்னு நினச்சி ஏமாந்து போயிடாதீங்க. அவர் அவதாரம் செஞ்சது வேணா அயோத்தியா இருக்கலாம், அயோத்தியா இருக்கலாம். ஆனால் ராமரை மிகவும் அதாவது அளவுக்கு அதிகமாக அனுபவித்தவர்கள் இருந்தது இருக்கக்கூடிய இடம்னாக்க அது தமிழ்நாடு தான். நமது பழந்தமிழ் நூல்கள் அவ்வளவு அவ்வளவு ஆழமாக அனுபவிச்சிருக்கு. ராமச்சந்திரமூர்த்தி பகவான் தான் இப்படி வந்து அவதாரம் பண்ணினார், ராமனை அவதாரம் பண்ணினார், தசரதர் யாகம் பண்ணி அந்த ராமச்சந்திரமூர்த்தி வந்து தசரதருக்கு குழந்தையா பிறந்தார். இதைத்தான ரெண்டு நிகழ்ச்சிகளுக்கு முன்னால் வேத வைத்தியே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதகா பிராச்சேத சாதாசித் சாட்சாத் ராமாயணமாத்மனான்னு சொன்னதை அந்தண்ட பார்த்தோமே சொல்லியிருக்கோம் நாம். அந்த தகவலை அப்படியே கொண்டு வந்து சிலப்பதிகாரத்தில் அந்த கவுந்தி அடிகள் வாயிலாக இங்கே இளங்கோவடிகள் பதிவு செய்கிறார். என்னையா என்னையா அது? ஏன் இளங்கோவடிகள் தானே முதல்ல சொன்னாரே, சேவகன் தொல்லிலங்கை கட்டடித்து சேவகன் சீர் கேளாது செவி என்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே, அந்த மாதிரி இது சொல்லியிருக்கலாமா கூடாதா? இது வேத விஷயம். அதனால அற்புதமான ஒரு உத்தமமான துறவி, பெண் துறவி கவுந்தியடிகள். அந்த கவுந்தியடிகள் மூலமாக கோவலனுக்கு அங்கே உபதேசம் செய்கின்றார். இதெல்லாம் அனுபவிக்கணும். அவன் வருத்தப்படுறான், கோவலன் வருத்தப்பட்டான். என்ன கஷ்டம், எங்கே பார்த்தாலும் அதாவது அது கஷ்டத்தை என்னத்தை சொல்ல. இது கோவலனுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே இந்த எண்ணம் உண்டு. இந்த சாமி ஏன் ஒரு ஆளை மட்டும்தான் இப்படி போட்டு பாடாக படுத்துது, இந்த அவெல்லாம் நல்லா இருக்கான், இதோ பாரு இதெல்லாம் நல்லா இருக்குது, என்னை மட்டும்தான் தெய்வம் இப்படி படுத்துகிறது. இது எல்லா தொலைக்காட்சி தொடர்கள்லையும் எல்லா இடத்துலையும் வரும். உக்காந்து கேட்டுவிட்டு நாமும் புலம்புவோம்.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இதிகாசங்களோ புராணங்களோ பொழுதுபோவதற்காக எழுதப்பட்டவைகள் அல்ல. இந்த தகவலை அழுத்தம் திருத்தமாக இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் அங்கே கவுந்தியடிகள் மூலமாக கோவலனிடம் சொல்லும் முகமாக, இது ஏதோ ஒரு கவுந்தியடிகள் ஒரு கோவலனுக்கு சொன்ன, நமக்கு பாடம் தெரியுதா? ஒரே கஷ்டமா இருக்கு, என்ன இது அப்படி. அப்பா தாதை ஏவலின் மாதுடன் போகி, தாதை ஏவலின் அப்பா சொன்னார். அப்பா சொன்னார்னாக்கா அப்பா சொன்னதை கைகை சொன்னான். கைகை சொன்னான். ஆளையா உனக்கு அமைந்தன. அது ஏற்கனவே பார்த்தோம், போன நிகழ்ச்சியில் பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த ராமன் போர்க்களத்துக்கு வந்து நின்றுண்டு இவ்வளவு பாடுபடணுமா, சீதாதேவியை பிரியணுமா, இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வைபவமே. தாதை ஏவலின், அவங்க அப்பா ஏவ சொன்னார்னு இந்த கைகை தேவி சொல்கின்றாள். அப்பா ஆழி சூழ் உலகெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாழிரும் தடைகள் தாங்கி தாங்ககரும் தவம் மேல் கொண்டு பூழி வெம் காணம் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டாண்டில் திரும்பி வாவென்று இயம்பினன். இப்போ நான் சொல்லல, என்கிட்ட கோச்சுக்காத. அரசன் என்றாள் சொன்னது தசரதர் இல்லை, உங்க அப்பா இல்லை, சொன்னது யாரு? அரசன். அந்த இடத்துல சூக்ஷ்மமான வார்த்தை கம்பர் போட்டது, அரசன் என்று அழுத்தம் திருத்தமாக போட்டார். காரணம், அப்பான்னா நம்ம அப்பா தானே அப்படின்னு அலட்சியமாக இருந்துருவோம். அரச உத்தரவுன்னு மீற முடியாதே. என்னையா தமிழ் எப்படிலாம் கையாண்டிருக்காங்க இந்த ராமாயணத்தில் அவங்க. இதை கவுந்தி அடிகள் அங்கே சொல்லும் முகமாக இளங்கோவடிகள் கம்பருக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அவர் அங்கே சொல்லும் பொழுது தாதை ஏவலின், பின்ன அவர் ஏன் அப்படி சொல்லணும்? மாதுர் தேவோபவ, பித்ரு தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ, அதிதி தேவோபவ சொல்கிறோமா இல்லையா? என்ன தமிழ்லேயே இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லுங்களேன் அப்படின்றீங்களா? மாதா பிதா குரு தெய்வம் போருமே. அன்னையும் இன்னும் கொஞ்சம் எளிமையா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். என்னெல்லாம் இருக்கியா இங்கே. தந்தை சொல் மிக்க, ஐ இங்க பாருங்க, நீங்களே இப்போ பல பேர் சொல்லிட்டீங்க, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அதனால தான் அப்பா சொல்ல கேட்டு காட்டுக்கு போனார். தாதை ஏவலின் மாது உடன் போகி அங்கே சீதாதேவியோட போனார். அப்படி போன அந்த ராமர் அப்புறம் காதலி நீங்க கடும் துயர் உழன்றோன். இந்த காதலி நீங்கன்னு ஒரு பதம் இருக்கு பாருங்கோ, வார்த்தை சொல், அதெல்லாம் ஆழம் காண்றதுக்கு ஆயுசு பத்தாது. காதலி நீங்க கொஞ்சம் அதை பாருங்க, இவ்வளோ நேரம் பேசினேன், இப்போ பேச்சு வரல, ஒன்றுமே இல்லையே, இதில் என்ன சர்க்காதலி நீங்க ராவணன் தூக்கி கொண்டு போய் விட்டான். அதை சொல்கிறதுக்கு ஏன் இந்த பாடுபடுறீங்க? இல்லை ஐயா, அதை சொல்கிறதுக்கு இளங்கோவடிகள் தேவையில்லை, சிலப்பதிகாரம் தேவையில்லை, நானும் நீங்களும் எழுதிட்டு போயிடலாமே. தாதையவளின் மாதுடன் மோகி காதலி நீங்க கடும் துயர் ஒழுந்தோன்னு ஏன் சொல்லணும்? சீதாதேவி தன்னுடன் இருந்த அந்த ராமச்சந்திரமூர்த்தியை நீக்கினாள், அனுப்பிச்சா, அதோ அந்த மான் போ அப்படின்னு அருகில் இருந்த அந்த சீதாதேவியை விட்டு நீங்கினார் ராமச்சந்திரமூர்த்தி. காதலி நீங்க, அவர் அங்கேருந்து அவர் சொன்ன பேச்ச கேட்டு அவர் நீங்கிட்டார். அதுக்கப்புறம் அவர் திரும்பி வந்துட்டார். காதலி சீதாதேவி அங்கு இல்லை. காதலி நீங்க பார்த்தா இங்க சீதாதேவியை காணோம், ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். கடும் துயர் உழன்றோன், கடுமையான கஷ்டத்தை அனுபவிச்சாரே ராமச்சந்திரமூர்த்தி. ஆமா, ராமர் அனுபவிச்ச கஷ்ட நஷ்டத்தை விடவாடா நீ அனுபவிக்கிறப்ப? நினைவில் வைத்து கொள்ளுங்கள், நம் இதிகாச புராணங்களில் ஏதோ கவுந்தியடிகள் அங்கே சொன்னாங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இதிகாச புராணங்களை படித்தவங்களுக்கு தெரியும். ராமச்சந்திரமூர்த்தி தன்னுடைய குழந்தைகளை, லவன் குச்சன் தன்னுடைய குழந்தைகள் ரெண்டையும் அள்ளி அரவணைச்சு கொஞ்சினார் அப்படின்னு ராமாயணத்தில் இல்லை, 120 ராமாயணத்தில் கிடையாது. கிடையாது சார், கிடையாது ஐயா, கிடையாது. நம்மெல்லாம் குழந்தை பிறந்த உடனே அவர் மருத்துவர் சொன்ன உடனே முதல்ல ஏதானும் அப்படி இப்படின்னு கொடுக்குறோம், வேகமாக போய் குழந்தைய தொட்டு பார்க்குறோம், அப்படியே உரிச்சு வச்சிருக்கு பாரு. எவ்வளவு சந்தோஷப்படுறோம். மக்கள் மீதி இண்டல் உடற்கு இன்பம் மற்ற அவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு அனுபவிக்கிறோமே. இதை எங்கேயானு ராமர் அனுபவிச்சாரா ஐயா? இல்லையே, இல்லையே. குழந்தைகள் அங்கே வால்மீகி முனிவருடைய ஆசிரமத்தில் பிறந்தது. பெத்த குழந்தைய அள்ளி அரவணைச்சு அவர் கொஞ்சிட்டு இல்லையே.
ஸ்ரீ கிருஷ்ணன் கதை அதுவும் இதே தான். பிறந்தவுடனே எங்கேயாவது அங்கே பிறந்தது, அங்கே பிறந்து குழந்தை அங்கே இருந்தால் கூட உடனே அது சொல்லிடுச்சு, உடனே என்னை கொண்டு போய் அங்கே விட்டுரு கோகுலத்தில். அந்த வசுதேவரும் தேவகியும் கண்ணனை தொட்டு குலாவி கொஞ்சியதாக பாகவதமே 7 பாகவதம் உண்டு, ஹரிபக்தி சுதோதயம் உண்டு, மகாபாரதம் நாம் சொல்கிறோம். இந்த பார்த்தா நால திவ்ய பிரபந்தம், நாராயணியம், விஷ்ணு புராணம், புராண ரத்னம்னு சொல்லுவோம் விஷ்ணு புராணத்தை. எந்த ஒரு நூல்களையும் குழந்தை இப்படி அவதாரம் பண்ணினுடனே கிருஷ்ணாவதாரத்தில் இப்படி அள்ளி அரவணைச்சு கொஞ்சம் அப்படியே குலாவினார்கள், நன்றாக வளர்த்தார்கள் இல்லையே. தெய்வம் தான் அனுபவிக்காத சந்தோஷங்களை, சுகங்களை, மகிழ்ச்சிகளை நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறது. மறக்கலாமா? மறக்கலாமா? அதனால தான் அங்கே சொல்லும் பொழுது காதலி நீங்க கடுந்துயர் உழந்தோன். ராமன் இப்படி சீதாதேவியை விட்டு பிரிந்த பொழுது கடுமையாக துயரப்பட்டார், கஷ்டப்பட்டார். அவர் யார் அந்த ராமர்னா? ஓ, அதை சொல்லலையான்னு கோவலனே, அதை சொல்லலையா நான்? அந்த ராமர் யாருன்னா இந்த வேதங்களுக்கெல்லாம் அந்த 4 தலை வச்சுக்கிட்டு 4 வேதங்களை சொல்லி கொண்டிருக்கின்றான் பிரம்மதேவர் சொல்கிறோமே. ஆமாம், அந்த வேத முதல்வன் அந்த பிரம்மதேவர் தான் சொல்கிறோம். அந்த பிரம்மதேவரையும், பிரம்மதேவருக்கு வேத முதல்வன் என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் ஒரு பெயர் கொடுக்கிறார் பாருங்க. இங்கே வேத முதல்வன் இந்த பிரம்மதேவன், வேத முதல்வன் பயந்தோன் என்பது நீ அறிந்தலையோ, உனக்கு தெரியாதா? அந்த பிரம்மதேவன் வேத முதல்வன்னு சொல்கிறோம். அந்த பிரம்மதேவனையே பெற்றது இதோ இந்த திருமால் தானே, அவர் தானடா இப்போ ராமர் அவதாரம் பண்ணியிருக்கார். இவ்வளவு கஷ்டப்பட்டது எதுக்கு? அதெல்லாம் உனக்கே தெரியுமே. ஆகவே துயரங்கள் எல்லாம் அதிவிரைவாக நீங்கி போய்விடும், கவலைப்படாதே என்று ஆறுதல் சொல்கின்றார் அங்க கவுந்தியடிகள். சிலப்பதிகாரத்திலிருந்து ஒரு அற்புதமான தகவலை அறிந்து கொண்டோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.